புதிய பூமி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ராஜ்பாபு மாற்றம் கே கட்சி கொண்டு வர போற மாற்றம் எல்லாத்தையும் மாத்திரம் எல்லாத்தையும் மாத்திரம் இதற்கு முன்பாக பாருங்க நிறைய பழைய பழைய பெருசாளி கட்சிகள் செய்து வைத்திருந்த எல்லாத்தையும் இளைய சமுதாயம் இருக்கு இல்லைங்களா தான் தட்டி எழுப்பி அவர்கள் மூலமாக கட்டமைக்க போற தமிழகத்துல தாவை காட்சி காலேஜ் தலைவர் வரும்போது பின்னாடியே இளைஞர்கள் கூட்டம் வந்துருச்சு ஒரு ஐயாயிரம் பேர் அவங்களை கட்டுப்படுத்த வேண்டியதா இருக்கு இந்த ஒரு இளைஞர்களுடைய எழுச்சி மாத்தணும் எல்லாத்தையும் மாத்தணும் மாத்தணும் எல்லாத்தையும் மாற்றணும் மாற்றம் கொண்டு வந்தே ஆகணும் அப்படின்னு பாருங்க சில ஆண்டுகளுக்கு முன்பாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறோன்னு சமயத்தில் சொன்ன அதே டைலாக் மாற்றணும் எல்லாத்தையும் மாத்தணும்னு சொல்லி அதே வரிசையில நம்ம பனையூர் பண்ணையார் வாரிசு நடிகர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்ச அந்த சமயத்துல மாநாடு நேரத்துல சொன்ன வார்த்தை மாற்றம் கொண்டு வரோம் எல்லாத்திலையும் மாத்தணும்னு சொல்லி மாற்றம்னு சொல்லக்கூடிய அந்த மாற்றம்னா எதுங்கன்னு சொன்னால் எங்கள் அது இதுன்னெலாம் கிடையாதுங்க ஏ டு செட்டு கீழ் மட்டத்திலேருந்து மேல் மட்டம் வரைக்கும் அனைத்தும் ஆள் மாற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய இவர்களின் மாற்றம் என்னவென்றால் கட்சி விட்டு கட்சி தாவி வராங்க இல்லைங்களா அவங்கள மாற்றி மாற்றி வரவங்கள இவங்க கட்சியில் சேர்த்துக்கிறதுக்கு பேர் தான் பாருங்க இவங்க சொல்கிற அந்த மாற்றம் என்பது சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி மட்டும் தான் மாறணுமா டெவலப் ஆகணுமா ஏன் பாலிடிக்ஸ் மட்டும் மாறக்கூடாதா டெவலப் ஆகக்கூடாதா

வேட்பாளர் விஜய் மதுரை தெற்கு வேட்பாளர் விஜய் மதுரை வடக்கு வேட்பாளர் விஜய் மேலூர் விஜய் சோழவந்தான் விஜய் திருப்பரங்குன்றம் விஜய் திருமங்கலம் விஜய் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இந்த விஜய் தான் அதாவது உங்க விஜய் தான் உங்க சின்னம் இன்னும் சிம்பிளா சொல்லுன்னா உங்க வீட்டில் இருக்கிற ஒருத்தர் தான் வேட்பாளர் அக்க போறாங்க அந்த வேட்பாளரும் நானும் வேறு வேறு இல்லை கட்சி ஆரம்பித்த நாள் முதல் கட்சிக்காக போஸ்ட் ஓட்டுறாங்க இல்லைங்களா அந்த மாதிரி அடிமட்ட தொண்டர்களுக்கு மேலும் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விஜயோட தீவிர ரசிகர்களாக விஜய் மக்கள் மன்றத்தில் இருந்தாங்க இல்லைங்களா மக்கள் மன்றத்துக்காக ஒர்க் பண்ணாங்க இல்லைங்களா அவங்களுக்கு தான் அவர்களை போன்றவர்களுக்கு கட்சியில ஃபர்ஸ்ட் பிரிபரன்ஸ் சொல்லி அந்த பலப்பமா புஷ்வானம்மா நம்ம ஆனந்த் அவர்கள் மேடையில் பெருமையோடு சொன்னார் அன்று முதல் இன்று வரை யார் போஸ்டர் ஒற்றி கொடி கட்டினார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் எப்பேற்பட்ட கொள்கையை தாங்கி கொண்டிருக்கும் கட்சிங்க தான் சொல்றது இந்த கட்சியை விட்டு வெளியே இருந்து பார்க்காம கட்சிக்குள்ள கட்சிக்குள்ள இறங்கி பார்த்தாதான் இந்த கட்சியோட ஆள் மட்டத்துல இருந்து வருகின்ற கொள்கை என்னன்னு தெரியும் அப்படின்ட்டு யாராவது தப்பு கணக்கு போட்டீங்கன்னா அதுதான் தப்பு கணக்காக போயிடும் ஏன் தெரியுங்களா போஸ்டர் ஒட்டவங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்போம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா அப்போ இவர் யாருங்க சிடிஆர் நிர்மல்குமார் என்கின்ற இந்த நபர் பனையூர் பண்ணையாரோட கட்சியில எந்த அடிமட்டத்தில் இருந்து போஸ்டர் ஒட்டி முன்னுக்கு வந்த அடிமட்ட தொண்டருங்க வந்த கையோடு அவருக்கு பொக்கேவை கொடுத்து போஸ்டிங்க தூக்கி வாரிசு நடிகர் எடுத்து கொடுக்குறாரு சொன்னார் இல்லைங்களா மாற்றம் ஊருக்குள்ள சுத்தி இருக்கிற எல்லா லட்சியவாதிகளையும் மொத்தமா உள்ளடக்கி ஒன்று திரட்டி பனையூர் பண்ணையார் கட்சிக்குள்ள கொண்டு வர போற மாற்றம் என்று சொல்லி அந்த மாற்றம் வேற எதுவும் கிடையாது இதுதான் இந்த சிடிஆர் ஆர் நிர்மல் குமார் என்கின்ற லட்சியவாதி மகன் ஃபர்ஸ்ட் பிஸ்கட் ஜேபி கட்சிக்குள்ள தற்கொலை மலைக்காக மேக்சிமம் மேக்சிமம் எந்த அளவுக்கு தம் கட்டி போராடி பொய்ய பேச முடியுமோ அந்த அளவுக்கு தம் கட்டி போராடி பொய்ய பேசியவர் ஒரு கட்டத்துக்கு மேல பார்த்து ஒன் கட்சியில இருந்து நீங்க பேசின பொய் இப்போதைக்கு போதும்பா அந்த பார்த்து ஒன்னோட மறுபகுதியாக இருக்கிற பார்த்து டூ கட்சி நம்ம ஆளுமை ஐயா இருக்கார் இல்லைங்களா அந்த ஆளுமை ஐயா எடப்பாடி கட்சி உள்ள போய் சேர்ந்து பார்த்து டூ போய் கண்டினியூ பண்ணுங்கன்ட்டு அந்த பக்கம் அமிச்சாங்க அதிமுக கட்சியில போய் சேர்ந்தார் இந்த பார்த்து ஒன்னு பார்த்து டூ உள்ளடக்கி பார்த்து திரியாக யாருக்கும் தெரியாம சஸ்பென்ஸா சஸ்பென்ஸா உள்ளுக்குள்ள இன்டர்னல்லா மூவ் பண்ணி இருக்கிற இன்னொரு பார்ட்டு த்ரீ கட்சி தான் பாருங்க நம்ம பனையூர் பண்ணையாரோட கட்சி இந்த ரெண்டு கட்சியில டிராவல் பண்ண இந்த லட்சியவாதி மகான் பாருங்க மூன்றாவதாக இருக்கிற மூணாவது பாட்டுக்குள்ள இருக்கிற பனையூர் பனையார் கட்சியில போயிட்டு ஜாயின் பண்றாரு ஜாயின் பண்ற கையோட இந்த லட்சியவாதி அடிமட்ட தொண்டதுக்கு ஸ்பாட்லயே போஸ்டிங் கொடுக்குறாங்க நம்ம மத்தவங்க பின்னாடி மத்தவங்க கூட நிக்கிறவங்கள பார்த்து சொல்ற மாதிரி நம்மள பார்த்து யாரு விசில் அடிச்சாங்க குஞ்சுன்னு சொல்லிடக்கூடாது அடுத்து யாருங்க அடுத்த போஸ்டர் ஓட்டவங்க யாரு நம்ம ஆதவர்ஜுனா அவர்கள் தான் விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே விஜய் மக்கள் மன்றத்துக்காக அரும் ரொம்ப கஷ்டப்பட்டு தெரு தெருவா போயிட்டு சாப்பாடு போட்டலாம் கொடுத்து அடிமட்ட தொண்டனாக இருந்து வளர்ந்து வந்தவருங்க அப்படி விஜய் மக்கள் மன்றத்துல அவ்வளவு கஷ்டப்பட்டு போராடின அந்த ஜீவன் வாரிசு நடிகர் கட்சியில வந்து ஜாயின் பண்றாருன்னு சொன்ன உடனேயே அவருக்கு போஸ்டிங் கொடுக்காம வேற யாருக்கு உட்பாடா கொடுக்குறாங்க தேர்தல் பரப்புரை பொறுப்பாளர் போஸ்டிங் கண்டுதானா ஏதோ புது புது போஸ்டிங்லாம் கிரியேட் பண்ணி கொடுத்துனு இதை தான் ஞாபகம் வச்சுக்க முடியும் ஏதோ பாருங்க ஒரு குத்து மதிப்பா சொல்றோம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பொறுப்பை தூக்கி வந்த கையோட இந்த அடிமட்ட லட்சியவாதிக்கு எடுத்து கொடுத்துறாங்க ரெண்டாயிரத்தி பதினால ஜெயலலிதா மேடம் வந்து இந்தியா முழுவதும் பிஜேபியோட அலை இருந்துச்சு ஆனா மேடம் ஜெயலலிதா அவரை செட் பண்ணாங்க மோதியா லேடியா தேர்ந்தெடுத்த தலைவி தமிழகத்தினுடைய தலைவி பேசும்போது போது அதை நாம பார்த்தது ஐயோ நம்ம மைண்ட் அங்க போகுது மாண்புமிகு தமிழக முதல்வர் அம்மா அவர்களை சந்திக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கோம் அவங்க கூடிய சீக்கிரம் எங்களை மீட் பண்ணுவாங்கன்னு நாங்க நம்புறோம் அது எப்படிங்க இந்த கட்சியில யாருக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபென்ஸ் அன்று முதல் இன்று வரை யார் போஸ்ட் ஓட்டி கொடி கட்டினார்களோ அவர்களுக்கு மட்டும் தான் ஓகம் அப்போ பாருங்க எந்த திரு போஸ்டரை சுத்தி சைக்கிளோட பேக் சைடு கேரியர்ல வச்சின்னு கோந்து டப்பா இருக்குன்னு கோந்து டப்பா கோந்து டப்பாவையும் கட்டின்னு எந்த தெரு தெருவா இருக்கிற வால்லாம் வால் போஸ்டரை ஒட்டி அடி இருந்து வந்தவருங்க நம்ம ஆத அர்ஜுனா எதை நினைச்சு அரசியலுக்கு வந்திருக்கோமோ அப்படி நினைச்சத கொஞ்சம் கூட பிசுறலாம செஞ்சு முடிப்போம் இப்போ தெரிதுங்களா தேர்தல் சம்பந்தப்பட்ட பொறுப்பாளர் பதவி எதுக்காக அவருக்கு கொடுக்கப்பட்டது என்று வந்த கையோட ஏன்னால் தேர்தல்னு வரும்போது ஃபண்டு தேவைப்படும் அந்த ஃபண்டு யாரால் முடியுங்க போஸ்டர் ஓட்டுற அடிமட்ட தொண்டரால கொடுக்க முடியுமா ஃபண்ட் ப்ரொவைட் பண்ண முடியுமா முடியாது இதை போன்ற பெரிய பெரிய கைகள் தாங்க ஃபண்டை தாராளமாக தேர்தல் சமயத்தில் ப்ரொவைட் பண்ண முடியும் அந்த வகையில் பாருங்க இந்த அடிமட்ட தொண்டனுக்கு வந்த கையோட சீட்டு அதே மாதிரி அந்த பக்கம் யாருங்க ராஜி மோகன் அவர் யாருங்க விஜய் மக்கள் மன்றத்தில் இருந்தே அடிமட்டத்தில் இருந்து விஜய்க்காக போஸ்டர் ஒட்டி ஒவ்வொரு படத்தையும் பாருங்க நூறு நூத்தி ஐம்பது ரூபாய் வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லா பொருட்களை வித்து கடனை வாங்கி நூறு ரூபாய் டிக்கிட்டு ஆயிரம் ரூபாய் வரைக்கும் பிளாக்ல பார்த்த அந்த ரசிகர் கூட்டத்தை சேர்ந்த அடிமட்ட தொண்டராவது டிவி கட்சிக்குள்ள அந்த ராஜீவ் மோகன் என்பவர் வந்து சேர்ந்த கையோட போஸ்டிங்க வாரி வழங்கியிருக்காங்க அன்றே முதல் இன்று வரை யார் போஸ்ட் ஓட்டி கொடி கட்டினார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் உங்க வீட்டுல இருக்கிற ஒருத்தர் தான் வேட்பாளரா நிக்க போறாங்க அப்படிங்களா அப்போ இவர் யாருன்னு பார்த்து சொல்லுங்க எக்ஸ் ரெவின்யூ ஆபீசரான அருண் ராஜ் என்பவர் அவர் பாருங்க டிவி கட்சிக்குள்ள வந்து ஜாயின் பண்றாரு வந்த கையோட அவருக்கு பெரிய போஸ்டிங் எடுத்து கொடுக்குறாங்க இப்போ இவர் யாருங்க விஜய் மக்கள் மன்றத்துல இருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டு போஸ்டர் ஒட்டி அடிமட்டத்துல இருந்து வந்த தொண்டரா இவரு வந்த கையோட இவருக்கு ஏன் போஸ்டிங் எடுத்து கொடுத்தீங்க உலக அளவுல இந்தியாவோட பெருமை என்ன சொல்லுவாங்க இந்தியாவோட ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு பெருமைன்னா இந்தியாஸ் ஓல்டஸ் டெமோக்ரஸி மறுபடியும் ஒன்ஸ் மோர் போடுங்க உங்க வீட்டில இருக்கிற ஒருத்தர் தான் வேட்பாளராக நிற்க போறாங்க அந்த வகையில இவரு எந்த வகையை சேர்ந்த அடிமட்ட தொண்டருங்க வேற ஒண்ணும் கிடையாது விஜய் அவர்கள் வீட்டில ரைடு நடந்தது இல்லைங்கன்னா ரைடு அந்த ரைடு பீரியட்ல இருந்து இருவருக்குள் மலர்ந்த பாச மலர் பாச பிணைப்பு அந்த பாச பிணைப்பின் காரணமாக வந்த கையோடு அவருக்கு சீட்டு வாரி வழங்கப்படுகிறது அப்போ யோசித்து வெறும் போஸ்ட் ஓட்டுறவங்களுக்கு மட்டுமே அடிமட்டத்திலிருந்து வந்த தொண்டர்களுக்கு மட்டுமே போஸ்டிங்க வாரி குத்துந்தா அப்புறம் எப்படிங்க இந்த கட்சி முன்னுக்கு வரும் கட்சி முன்னுக்கு வரணும்னு சொன்னா துட்டு வேணும் துட்டு மக்களோட மக்களா அவங்கள ஒருத்தனா அவங்களுக்கான ஒருத்தனா எப்பவும் மாறவே மாறாத அந்த குணத்தோட மனசோட களத்துல நிக்கிறது தான் எங்களுடைய நிரந்தர அரசியல் பாதை சோ துட்டுக்காகவும் அந்த துட்டு செலவு பண்ணும்போது போது பாதுகாப்பதற்கு இதை போல ஒரு சில பெரிய பெரிய கைகள்லாம் கூட தாங்க பாருங்க கட்சி முன்னுக்கு வர முடியும் கட்சியை ஒப்பேத்தி கொண்டு போக முடியும் அதுக்கெல்லாம் பாருங்க போஸ்ட் ஓட்டுற அடிமட்ட தொண்டர்களால முடியாது பணம் பணம் வேணும் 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 அதுக்காக பாருங்க இந்த இடத்துல பணம் இருக்கிறவங்களை இவங்க எந்த இடத்துல வச்சு பாக்குறாங்க வந்த கையோட போஸ்டிங்க கொடுத்து எவ்வளவு கௌரவமா வச்சிருக்கிறாங்க அதுவும் பாருங்க பக்கத்துல பக்கத்துல நின்னு விஜய் அவர்கள் இருந்து இந்த பல்பு ஆனந்து வரைக்கும் எல்லாரும் பாருங்க பக்கத்துல பக்கத்தில் நின்று இதை போன்ற நபர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கௌரவமா பாக்குறாங்க இதே போஸ்டர் ஓட்டுறவங்களுக்காகவும் அடிமட்ட தொண்டர்களுக்காக மட்டும்தான் எங்க கட்சி இருக்கு அவங்களுக்கு தான் கொடுப்போம் சொன்னாங்க இல்லைங்களா அந்த வேட்பாளரும் நானும் வேறு வேறு இல்லை அவங்களுக்கு என்ன மாதிரி ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்கன்ட்டு இந்த வீடியோவை தயவு செய்து பாருங்க சிரிக்காம பாருங்க ¡Gracias! வீடியோவை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது எங்களுக்கு கண்டிப்பாக பாருங்கள் தாங்க முடியாத அளவுக்கு சிரிப்பு வந்துடுச்சு ஏன் தெரியுங்களா அந்த வீடியோவை முதல் முதல்ல பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் அந்த டிவிக்கு கட்சியை சேர்ந்த ஒரு நபர் துண்டுலாம் போட்டுனு இல்லைங்களா அவர் பொன்னாடையை விரிக்கிறார் அப்படி பொன்னாடையை விரிக்கும் போது பார்க்குறவங்க என்ன நினச்சிப்பாங்க ஓ அவருக்கு பக்கத்தில் இருக்கிற யாரோ ஒரு நிர்வாகிக்கு பொன்னாடையை போத்தத்துக்காக பிரித்து அந்த பல்பு கிட்ட குழுதாது போல் அவர் வாங்கி போத்த போறாரோ அப்படின்னு நினச்சிருந்துக்கலாம் ஆனால் பாருங்க எந்த நபர் பொன்னாடியை விரிக்கிறாரோ அந்த நபருக்கு தான் பொண்ணாடியே போத்த போறாங்க டிவிக்கு கட்சிக்குள்ள சேர்ந்த அந்த நபரே காசு போட்டு பொன்னாடிய போத்தியத்துக்காக அவரே வாயின் வர்றாரு சரி காசு போட்டு பொண்ணாடைய மட்டும்தான் வாங்கி வந்தாரு அவர் வாய்ந்து வர பொண்ணாடைய அவங்க கையால பிரிச்சியாவது போத்துறாங்களா அதுவும் கிடையாது போத்திக்கிறவரே பாருங்க பிரிச்சு கொடுக்கணும் இந்தாங்கப்பா பிரிச்சு கொடுத்துட்டேன் போத்துங்கப்பா அப்ப கூட பாருங்க திரும்பி பார்க்க மாட்டாரு அவர் பாட்டுக்கு பொன்னாடியே பிரிச்சு நிற்காரு அவர் போனை ஏதோ பாருங்க மெசேஜ் எல்லாம் படிச்சு நிற்காரு பின்னாடி திரும்பி ம் பிரிச்சியா பிரிச்சிட்டங்க கொடு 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 அப்படின்னு கொடுத்துட்டு போத்தன கையோட அவருக்கு பக்கத்துல நின்னுங்கனு ஆதவ அர்ஜுனா அருண்ராஜ் ராஜ்மோகன் நிர்மல் குமார் இவங்க கூட எல்லாம் பாருங்க பொண்ணோட போத்திட்டு போஸ்டிங்க கொடுத்துட்டு பொக்கையை கொடுத்துட்டு கௌரவமா விஜய் முதற் கொண்டு கௌரவமா அவங்களுக்கு பக்கத்துல நின்னுங்கனு போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறாங்க இல்லைங்களா அந்த மாதிரி எல்லாம் கிடையாது அவங்க வேற அடிமட்ட தொண்டர்களாகிய நீங்க வேற பொன்னாட நீங்களே பிரிச்சு கொடுத்து நாங்க போத்தனா கூட பக்கத்துல நிக்கலாம் மாட்டோம் போட்டோக்காக போத்தன கையோட பாருங்க யூ டர்ன் எடுத்து அந்த பக்கமா திரும்பி நின்று ஸ்வீட் பாக்ஸ் அவர் வாங்கி வந்த ஸ்வீட் பாக்ஸ் பிரிச்சு அவருக்கே கொடுக்குறாரு பாருங்க எப்படி வேண்டா விருப்பா மூஞ்ச சுழிச்சின்னு புடி வெச்சிக்கா போ சாம்பிடு போத்தியாச்சா போ ஏன் அப்படி என்ன டிசைன் அப்படி ஏயா ஊருக்குள்ள எவ்வளவு பெரிய பெரிய கட்சிகள் முக்கியமா நல்ல நல்ல கட்சிகள் இருக்கு அங்கெல்லாம் போய் சேராம இங்க ஏன் வந்தீங்க இங்க ஏன் வந்து சேர்ந்தீங்க சேர்ந்தீங்கல்ல இங்க வந்து சேர்ந்தீங்கன்னா மத்தவங்களுக்கு கொடுக்குற துட்டு இருக்கவங்களுக்கு கொடுக்குற மரியாதை வேற உங்களை போன்றவங்களுக்கு கொடுக்குற மரியாதை வேற தான் கொடுக்க முடியும் இதுக்கு மேல நீங்க என்ன எதிர்பார்ப்பீங்க இல்லங்க போஸ்ட் ஓட்டுறவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுப்போம்னு சொன்னீங்களே நம்ம கட்சிக்குள்ளோ ஆமா சொன்னோம் யார் இல்லன்னா உங்க வீட்டுல இருக்கிற ஒருத்தர் தான் வேட்பாளரா நிக்க போறாங்க எங்களுக்கு நேற்று ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்சு போன வாரம் ஒரு பேச்சு நாலு ஒரு பேச்சு எல்லாம் கிடையவே கிடையாது ஒரே பேச்சு தான் ஒரே பேச்சு தான் நூறு போஸ்ட் ஒட்டிருந்தவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து ஐயாயிரம் போஸ்டா கொடுப்போம் ஃபர்ஸ்ட் நூறு போஸ்ட் ஒட்டிருந்தீங்க இல்லைங்களா இப்ப பாருங்க நூறுல இருந்து ஐயாயிரம் போஸ்ட் உங்களை அப்கிரேட் பண்ணி கொண்டு போறோம் அந்த மாதிரி போஸ்டர் எண்ணிக்கையில் அப்கிரேட் பண்ணி கொண்டு போற முன்னுரிமை ஃபர்ஸ்ட் ப்ரிஃபன்ஸ்ப்பா நீங்க தான் பாருங்க நாங்க சொல்ற நம்பர்ஸ் தப்பாவே புரிஞ்சுக்கிறீங்க அன்று முதல் இன்று வரை யார் போஸ்ட் ஒற்றி கொடி கட்டினார்களோ அவர்களுக்கு தான் உங்க வீட்டுல இருக்கிற ஒருத்தர் தான் வேட்பாளராக நிக்க போறாங்க அந்த வேட்பாளரும் நானும் வேறு வேறு இல்லை ஐ படத்துல ஹீரோ விக்ரம் கிட்ட ராம்குமார் ஒரு வார்த்தை சொல்லுவாரு ஒன்னு மேக்கப் போட்டோன்னு மெசேஜா அந்த மாதிரி கட்சி ஆரம்பித்த கையோடு அரசியல் டெக்னிக் அரசியல் ஃபார்முலாவை கை தேர்ந்தவர் போல கையில் எடுக்க ஆரம்பிச்சுட்டு இருக்காரு யார் கொடுத்த ட்ரைனிங்கோ தெரியாது பணையூர் பண்ணையார் தான் கையில் எடுத்துட்டு இருக்காரு அந்த அரசியல் டெக்னிக் என்ன தெரியுங்களா என்னப்பாது நம்ம கட்சிக்குள்ள இருந்துங்கன்னு உங்க வீட்டு புதுமனை விழாவிற்கு மாற்று கட்சியை சேர்ந்தவங்களை அழைப்பு விடுக்கிறீங்களா எப்படி முடியும் கேளுங்க பாரதிதாசன் நான் டிவிஏ கட்சிக்குள்ள மாவட்ட கழக செயலாளராக இருக்கிறேன் திடீரென்று பாருங்க என் வீட்டு கிரக பிரவேச நிகழ்ச்சிக்காக மாற்று கட்சியை சேர்ந்தவங்களுக்கு அழைப்பு விடுத்து விட்டேன் இனிமேல் இதை போன்ற தவறு செய்ய மாட்டேன் என்பதை கட்சி நிர்வாகத்துக்கு தெரியப்படுத்துகிறேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு கீழா இந்த லெட்டருக்கு அடியில் உங்க கையில போட்டு அனுப்புங்க சோசியல் மீடியால பாரதிதாசன் என்கின்ற டிவி கே கட்சியை சேர்ந்த மாவட்ட கழக செயலாளர் எந்த மாற்று கட்சியை சேர்ந்தவருக்கு அவர் வீட்டு கிரக பிரவேசத்துக்கு இன்விடேஷன் கொடுத்து அழைப்பு கொடுத்துருக்காருங்க திமுக கட்சியை சேர்ந்த திரு ஏ வேலு அவர்கள் இருக்கார் இல்லைங்களா அவர் தான் பாருங்க இவர் வீட்டு நிகழ்ச்சிக்காக கூப்பிட்டுருக்காரு சார் எதுக்காக சார் இந்த நிகழ்ச்சியில் வேற ஒரு டிவி கே கட்சியை சேர்ந்த நிகழ்ச்சியில நீங்க கலந்து கொள்ள வந்தீர்கள் என்று அவர்கிட்ட கேட்கும் போது அவரு கௌரவமா மரியாதையா நியாயமா சொன்ன வார்த்தை நான் அது அவர் என்ன பண்ணாரு எனக்கு தெரியாது என்னை பொறுத்தவரை என்னுடைய வாக்காளர் சென்ற மாதிரி கூட அவர் எனக்கு ஓட்டு போட்டவர் இன்னும் சொல்ல பண்ணா அது வந்து கூட்டு குடும்பம் அவருடைய அண்ணன் தம்பிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறாங்க இன்றைக்கு அவருடைய அண்ணன் தம்பிகள் திராவிட முன்னேற்ற கழக பயணித்துக் கொண்டிருப்பவர்கள் எனக்கு நெருக்கமான குடும்பம் அந்த குடும்பத்தை பொறுத்த அளவுக்கு அவரே வந்து எனக்கிட்ட நெருக்கமாக சென்ற மாதிரி யாரும் ஓட்டு போட்டவர் தான் அவங்க வீடு கட்டினாங்க எல்லாரும் வந்து என்ன பத்திரிக்கை கட்சி ஐயா நீங்கள் வந்துதான் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க நான் வந்து பொதுவாக கட்சி பார்ப்பதில்லை திருவண்ணாமலை அளவுக்கு யார் எனக்கு வந்து அடிப்படை கொடுத்தாலும் சரி நான் அந்த சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் எனக்கு வாக்களித்தவர்கள் யார் வாக்களித்தாங்க யார் வாக்களிக்க நான் பற்றி சொல்ல முடியுமா யாரும் அடிச்சிருப்பாங்க என்னை மதித்து வந்து அடிப்படை கொடுத்த காரணத்தினால் நான் போய் அந்த திரைப்பட கலந்து கூட வாழ்த்து விட்டு வந்தேன் அவ்வளோதான் என் சப்ஜெக்ட் அவர் என்ன பண்ணார் என்ன கட்டாயம் எனக்கு தான் தெரியும் அவன் யாராவது பார்த்தீங்களா உன்னை நினைத்து திரைப்படத்தில் வந்த டைலாக சொல்கிறோங்க எல்லாம் ஒரு உதாரணம் சொல்லுவாங்க புது பணக்காரனுக்கு தன்னை மறைக்க தெரியாதுன்ட்டு கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் பாருங்க புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு வாரிசு நடிகர் அவருக்கும் அரசியல் டெக்னிக் தெரியும்ன்றதை காட்டாராமாமா அது எப்படி அது எங்க கட்சிக்குள்ள நிர்வாகியாக இருந்து கொண்டு இன்னொரு மாற்று கட்சி அதுவும் பாருங்க எங்களுக்கு வேண்டாத விரும்பத்தகாத ஒரு கட்சியை சேர்ந்தவருக்கு நீங்க அழைப்பு விடுப்பீங்க நாங்க பார்த்து சும்மா ஸ்டாலின் அங்கிள் வாட் அங்கிள் இஸ் வெரி ராங் அங்கிள் மாற்று கட்சியாக இருந்தாலும் பரவாயில்லை என்று அன்பின் நிமித்தம் காரணமாக கலந்து கொண்ட திமுக கட்சியை சேர்ந்தவர்கள் எங்க என்னது மாற்று கட்சியை நீங்க கூப்பிட்டீங்களா எனக்கு மரியாதை கொடுக்காம விட அப்படின்னு கதற நம்ம வாரிசு நடிகர் பனையூர் பண்ணையார் எங்க வாரிசு நடிகர் பனையூர் பண்ணையாருக்கு மாற்றுக் கட்சியை சேர்ந்தவங்களுக்கு இன்விடேஷன் கொடுத்து அழைப்பு விடுக்கிறதா பாருங்க மிகப்பெரிய தேச துரோக குற்றம் மாதிரி பாப்பாரு மன்னிப்பெல்லாம் கேட்க சொல்லுவாரு இதே பாருங்க டிவி கே கட்சிக்குள்ள இருந்து கொண்டு டிவி கே கட்சியை சேர்ந்தவங்க அந்த ரம்மி இருக்கு இல்லைங்களா அந்த ரம்மி விளம்பரம் அதெல்லாம் தாராளமா நடிக்கலாம் ஃப்ரீ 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 நடி நடிங்க தப்பு கிடையாது ஆனால் இதே போல வேற ஒரு கட்சிக்குள்ள இருக்கிறவங்களுக்கு ஏதாவது உங்க வீட்டு நிகழ்ச்சிக்கு இன்விடேஷன் கொடுத்துட்டீங்க அப்புறம் பாருங்க மன்னிப்பு கேட்க சொல்லி உங்களை புதுவெளிக்கு வந்துருவோம் இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன் அவங்க பாசிசம்னா நீங்க என்ன பாயாசமா கண்ணாடி சார் அது ஜீன்ஸ் திரைப்படத்துல எதுக்காகப்பா சினிமாவையே உதாரணமாக இழுக்கிறீங்கன்னு கேட்க கூடாது ஏன் தெரியுங்களா நம்ம விஜய் இருக்காரு வாரிசு நடிகர் அவரோட பேசே சினிமா சினிமாவை சேர்ந்தவங்களுக்கு சினிமா ரீதியாகத்தானே பதிலளி கொடுக்க முடியும் அந்த வகையில பாருங்க ஜீன்ஸ் திரைப்படத்துல ராதிகா ஒரு டைலாக் சொல்லுவாங்க உனக்கு ஆடு வாங்க தெரியாது கோழி வாங்க தெரியாது ஜோடா மாத்திரம் வாங்க தெரியுமான்ட்டு அந்த மாதிரியே நம்ம வாரிசு நடிகருக்கு எதுவுமே தெரியாது ஏ டு செட்டு எதுவுமே தெரியாது என்ன நடக்குதுன்னே தெரியாது மேடையில நாலு வரி நாலு வரி சேர்ந்த மாதிரியே பார்க்காம பேச தெரியாது பேசினே இருப்பாரு டக்குன்ட்டு நம்ம கிட்ட என்ன இல்லை மனசுல நேர்மை இருக்கு கரைப்படியாத அரசியல் செய்யணும்னு நம்பிக்கை இருக்கு அதுவும் எப்படி பக்கத்துல அவங்க கட்சியை சேர்ந்த ஒரு மேடையில் உட்கார்ந்து நிற்கிறதே சிரிக்கிற அளவுக்கு நம்ம வாரிசு நடிகருக்கு அந்த அளவுக்கு தெரியும் அப்படி பாருங்க எதுவுமே தெரியாது ஆடு வாங்க தெரியாது கோழி வாங்கத் தெரியாது டோடா மாத்திரம் வாங்கத் தெரியும்னு சொல்ற மாதிரியே ஏ டூ செட் எதுவுமே தெரியாது ஆனா பாருங்க சீட்டு மட்டும் வேணும் எதுங்க சிஎம் சீட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டாயிரம் ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டியே ஒன்னே டிவி கே நானே டிஎம் கே ஸ்ட்ரெயிட்டாக பாருங்க இந்த அண்ணன் தம்பி அமெரிக்க மாப்பிள்ளை இந்த கேரக்டர்லாம் கிடையாது டேரெக்டாக பாருங்க தமிழ்நாட்டு சிஎம் சீட்ல போய்ட்டு உட்கார்ற அளவுக்கு நீங்க ஓட்டு போட்டுடணும் ஏன் எதுவுமே தெரியாது ஆனா பாருங்க ஓட்டு மட்டும் வேணும் இதே நீட்டு தேர்வு மட்டும்தான் உலகமானு மாணவர்களை பார்த்து கேட்கிற அதே கேள்விய நீட்டு மட்டும்தான் உலகமா நம்ம விஜய் அவர்கள் கிட்ட ஓ சாரி அவட பட்டத்தை மந்துட்டு பாருங்க பனையூர் பண்ணையார் வாரிசு நடிகர் அவர்களை பார்த்து கேட்டா என்ன பண்ணுவாருங்க ஏன் சார் ஏன் சார் உங்களுக்கு சிஎம் சீட்டு மட்டும்தான் உலகமா வேற ஃபீல்டே இல்லைங்களா வேற உலகமே இல்லைங்களா இப்ப இருக்கிற சினிமா உலகம் என்ன ஆச்சுங்க இருக்கிற அந்த உலகத்துக்குள்ளேயே உருவாம புது உலகத்தை ஏன் தேடி வரீங்க உங்களுக்கு அரசியல் மட்டும்தான் உலகமா சிஎம் சீட்டு மட்டும்தான் உலகமா இந்த உலகத்தை தாண்டி உங்களுக்கு போவதுக்கு வேற உலகமே இல்லையான்ட்டு நம்ம பனையூர் பண்ணையாரை பார்த்து கேள்வி கேட்டா அதுக்கு அவர்கிட்ட என்ன பதில் இருக்குங்க கொஞ்சம் யோசிச்சு சொல்லுவாரா கட்சி மேலிடத்துல இருந்து கேட்டு முதலில் வாரிசு நடிகரான பனையூர் பண்ணையார் போன்றவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் நம்ம யாரை வச்சு யாரை பேசா வச்சு மேல வந்தோம் ஃபேன்ஸ் ஃபேன்ஸ் ரசிகர்கள் இருக்காங்க இல்லீங்களா அவர்களை தான் பேஸா வச்சு மேல வந்தோம் அது என்ன மாதிரி ரசிகர்கள் கண்மூடித்தனமாக காட்டு முராண்டித்தனமாக இல்லாத ஒரு அட்டைக்கு ஒரு அட்டைக்கு கட் அவுட்டுக்கு பால் அபிஷேகம் பண்ணி பட்டாசு வெடிச்சு தீப ஆராதனை காட்டி தேங்காய் உடைக்கிற அதை போன்ற ஒரு கண்மூடித்தனமான காட்டுமிராண்டி மிராண்டி ரசிகர்கள் மூலமாகத்தான் பாருங்க நம்ம மேல வந்தோம் இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு கட்சி ஆரம்பிச்சு முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இப்பதான் ஃபேஸ் பண்ண போறாரு அதற்கு பிறகுதான் தெரியும் பனையூர் பண்ணையார் கட்சிக்கு எந்த அளவுக்கு வாக்கு சதவீதம் வந்து விழுதுன்ட்டு அதற்குள்ளாகவே பாருங்க தொண்டர்களை மதிக்கிற பழக்கம் இல்லாமலே போச்சு பெரிய பெரிய பணக்காரர்களுக்கு இவர் போஸ்டிங் போட்டு கொடுத்து பொக்கே கொடுத்து பக்கத்துல இன்னும் போட்டோ எடுத்து போஸ்ட் கொடுப்பாராம் இவர் ஆரம்பத்துல இருந்தே பார்த்து ரசிச்ச அந்த ரசிக தொண்டர்கள் இவங்க கட்சிக்குள்ள வந்து சேரும்போது எட்டி கூட பார்க்க மாட்டாராம் சொசைட்டிக்காக வாழைந்தி நிக்க கூட்டம் நம்ம மண்ணை வாழ வைக்கிறதுக்காக அரசியல் வாழைந்தி நிக்க கூட்டம் எஸ் போதும்பா முன்னாடி வச்சவங்க வாழையே கொல கொலையா காய்ச்சி தொங்குது கிளம்பா முதல்ல மாற்றம் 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 என்ன பாக்குறீங்க ஷட்டு மாறிச்சுண்டா ஏங்க என்னங்க அவங்க மட்டும் தான் மாற்றத்தை கொண்டு வரணுமா நாங்க மாற்றத்தை கொண்டு வரக்கூடாதா இதுதான் மாற்றம் பேசினே இருக்கும் போது டக்குன்னு ஒயிட்ல இருந்து பிளாக் ஷர்ட்டியா மாறிச்சு பாத்தீங்களா இதுவும் பெரிய மாற்றம்ங்க இந்த மாற்றம் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி கொண்டு வரலாம் தப்பு கிடையாது ஆனால் இந்த ஓனனை பார்த்து முதுகு கோணம் ஒட்டகம் சொல்றது ஊருக்கு உபதேசம் செய்யுமா பள்ளி அது போய் விடுமா கழுநீர் பானையில துள்ளி அப்படின்ற ஒரு ரேஞ்சில் அடுத்தவங்க அடுத்தவங்க கட்சியை பார்த்து இப்படி அப்படின்னு குற்றம் சொல்வதற்கு முன்பாக உங்க முதுக நீங்க திரும்பி பார்த்துக்கங்க சார் எதிர்காலம் வரும் என் கடமை வரும் இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஓடிப்பேன் சுட்டும் விரலால் ஆஹா இல்லை சுற்றும் விரலால் எதிரியை காட்டி குற்றம் கூறுகையில் மற்ற மூன்று விரல்கள் உந்தன் மார்வினை காட்டுதடா எங்கேயாவது மனிதன் ஒருவன் இருந்தால் சொல்லுங்கள் இருக்கும் அவனும் புனிதன் என்றால் என்னிடம் காட்டுங்கள் நல்ல பாட்டு அடுத்த கட்சியை பார்த்து அதுவும் பாருங்க பல வருடங்களாக வெற்றிகரமாக இருக்கிற கட்சியை பார்த்து குற்றம் சொல்வதற்கு முன்பாக இப்ப ஆரம்பித்த கட்சி நம்ம எந்த லட்சத்துல மெயின்டைன் பண்றோம் அப்படின்ற ஒரு நம்ம முதுக நம்ம திரும்பி பார்த்துட்டு அப்புறம் அடுத்தவங்களை பத்தி பேசுங்க தப்பே கிடையாது ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கேச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா மாற்றமான மாற்றத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்துக்களை நீங்க மாற்றமே இல்லாமல் பதிவு மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம் நன்றி வணக்கம்